எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி Muthumathi Samayalஇல் வந்து கருவேப்பிலை சிக்கன் செய்ய போகிறோம். கருவேப்பிலையில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. அதை நம்ம யாருமே சாப்பிட்றதில்ல. இந்த மாதிரி அரைச்சி செஞ்சால் எல்லோரும் சாப்பிட்ருவாங்க. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி, 2 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி வந்து புதினா, கொஞ்சம் வந்து மல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கிறேன். 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சின்ன பட்டை, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. இதை வந்து நம்ம மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிடணும். 250 கிராம் வந்து சிக்கன் வந்து எலும்பு இல்லாமல் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் தயிர் நம்ம இதில் எடுத்துக்கிறணும். மிக்சி ஜார் ஜீரகம், மிளகு, ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சின்ன பட்டை போட்டாச்சு. அதுக்கடுத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா. காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகாவில் உள்ள காரமும் மிளகுல உள்ள காரமும் தான் நம்ம சேர்த்துக்கிற போகிறோம். எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். இதை வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைன்னா கொஞ்சம் இஞ்சி, ஒரு 4-5 பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த ஒன்றா இருக்கிறதுனால நான் அரைச்சி வச்சுருக்கனால சேர்த்துக்கிட்டேன். இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 2 ஸ்பூன் தயிர், நம்ம அரைச்ச மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா பெரட்டி ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா ஊற வைக்கணும். வீடியோவுக்கு சொல்ல மறந்துட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு எண்ணெய் குடிக்காமல் இருக்கும், அதனால தான் போடுறோம். 10 நிமிஷம் கழித்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். ஒரு கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுருவோம். வெங்காயம் நல்லா செவக்க வதங்கினோடனே நம்ம தக்காளி போடலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு தக்காளியும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ சிக்கனை போட்டுடலாம். தக்காளியும் சிக்கனும் சேர்ந்து வதங்கும். மிளகு கருவேப்பிலை வாசம் நல்லா வருது. மிக்சி சார் கழுவுன தண்ணி ஒரு 1/4 டம்ளரு. நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
எடுங்கம்மா.
சிக்கன் நல்லா வெந்துருச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இதில் வந்து லைட்டாக லெமன் புழிஞ்சு விட்ருவோம் லாஸ்ட்டில். யார் புளியுறது?
போதும், சாப்பிடுங்க.
உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு சிக்கனு. சிக்கன் வந்து ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும், அவ்வளோதான். 10 நிமிஷத்தில் வெந்துடும். கருவேப்பிலை சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.